வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம ஊரில் ஒரு பாட்டி தாத்தா இருக்காங்க. அந்த தாத்தா வந்து படுக்கையாகி ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அந்த பாட்டி தான் வீட்டை ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பாட்டிக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ வீட்டு செலவுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நண்பர் ஒருத்தர் இதை பற்றி சொல்லியிருந்தேன். அவர் உடனே ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து இருந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. அவர் பேரை சொல்ல வேண்டாம்னு சொன்னார். இருந்தாலும் நான் கடைசியாக பேரை சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஜிபே கிடையாது. நீங்கள் ஜிபே மூலமாக ஹெல்ப் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா டிஎம் பண்ணுங்கள். நான் ஜிபே நம்பர் தனியாக சென்ட் பண்ணுறேன்.
நான் இதை வீடியோவாக போடுவேம்மா. வேறு ஏதாவது பைசா இருந்தால் உங்களுக்கு கொண்டு தரேன். இது வந்து ஒரு
அஞ்சு கிராமத்தில் எம்எஸ்பி டிஜிட்டல் பிரிண்டர்ஸ் கட் அவுட்லாம் அடிக்கிற கடை வச்சுருக்காங்க. அவரோட நேம் வந்து பழனிக்குமார். அவர் நேமை ரிவீல் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் எங்கள் திருப்திக்காக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இல்லை, நாலு பேர் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு.